மயிலாடுதுறையில் சுங்க கட்டண உயர்வை கண்டித்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகில் கிட்டப்பா அங்காடி முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் விலைவாசி உயர்வை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்திருந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் மத்திய அரசு அண்மையில் உயர்த்திய சுங்க கட்டண உயர்வை திரும்ப பெற கோரியும் விலைவாசி உயர்வை கண்டித்தும் ஏராளமான நிர்வாகிகள் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மேலும் ஒன்றிய அரசின் பன்னாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களின் ஆதரவு கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பொறுப்பாளர்கள் சிறப்புரையாற்றினர்.